கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். சங்கீதம் 139 வசனங்கள் 1 முதல் 3 வரை. தேவன் நம்மை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். அவர் நம்மை சிருஷ்டித்தார், நம்மை உருவாக்கினார். நாம் நம் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போது அவருடைய கண்கள் நம்மை கண்டது. ஒரு உறுப்பும் உருவாவதற்கு முன்னதாகவே தேவன் நம்மை கண்டுவிட்டார். அன்பானவர்களே, தேவன் நம்மை இவ்வளவாய் அறிந்திருக்கிறபடியினால் நம்மை கவனித்துக் கொள்ளுவது அவர் தேவனாய் இருக்கிறபடியினால் மிகவும் எளிமையானது. எனவே எதற்குறித்தும் கவலைப்படாமல், கலங்காமல், அமைதியாய் அவருடைய கரத்திலே, ஆண்டவரே, நீர் என்னை பாதுகாத்துக் கொள்ளுகிறீர், என்னை குறித்து எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர் என்று அமைதலோடு சந்தோஷத்தோடு ஜீவிக்க பழகுவோம். அன்பின் பரம தகப்பனே, அப்பா பிதாவே, எங்களை குறித்து எல்லாவற்றையும் அறிந்த நீர் எங்களை கவனித்துக் கொள்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.